2026 ஒரு புதிய ஆண்டு, புதிய கனவுகள், புதிய நம்பிக்கைகள். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் பணம், வேலை, குடும்பம், காதல் எல்லாவற்றிலும் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போது 2026 புத்தாண்டு பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் ஒன்றாக பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு தெரியும் முயற்சி வெற்றியாகும் ஆண்டு. வேலைக்குச் செல்வோருக்கு பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் நல்ல வளர்ச்சி மற்றும் பண வரவு உயரும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மொத்தத்தில் உழைப்புக்கு ஏற்ற பலன் தரும் வருடம். ரிஷபராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு நிலைத்தன்மை தரும் ஆண்டு. வேலை மாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். பண சேமிப்பு அதிகரிக்கும். வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உண்டு. கணவன் மனைவி உறவு இனிமையாக இருக்கும். மொத்தத்தில் அமைதியும் முன்னேற்றமும் நிறைந்த வருடம். மிதுன ராசிக்காரர்களே, 2026 மாற்றங்கள் நிறைந்த ஆண்டு. வேலையில் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் ஏற்படலாம். பண வரவு இருக்கும், ஆனால் திடீர் செலவுகள் வரலாம். புதிய உறவுகள் உருவாகும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. கடக ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் ஆண்டு. நீண்ட நாள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கடன்கள் தீரும். பணநிலை மெதுவாக மேம்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மொத்தத்தில் மன நிறைவு தரும் வருடம். சிம்ம ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும் ஆண்டு. வேலையில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வருமானம் உயரும். ஆனால் ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். உறவுகளில் நேர்மை அவசியம். மொத்தத்தில் வெற்றியும் பொறுப்பும் சேர்ந்த வருடம். கன்னிராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றி தரும் ஆண்டு. வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சேமிப்பு நல்ல நிலையில் இருக்கும். உறவுகளில் பொறுமை முக்கியம். மொத்தத்தில் நிதானமான வளர்ச்சி தரும் ஆண்டு. துலாம் ராசிக்காரர்களே, 2026 நீங்கள் மனதை சமநிலையாக வைத்திருக்க இருக்க வேண்டிய ஆண்டு. கூட்டு முயற்சிகள் வெற்றி தரும். பண வரவு அதிகரிக்கும். முதலீடுகளில் லாபம் உண்டு. திருமண யோகம் வலுவாக உள்ளது. மொத்தத்தில் நல்ல முடிவுகள் தரும் ஆண்டு. விருச்சிக ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு மாற்றம் தரும் ஆண்டு. பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திடீர் பண வரவு கிடைக்கும். உறவுகளில் நம்பிக்கை முக்கியம். மொத்தத்தில் புதிய தொடக்கங்கள் உருவாகும். தனுசு ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும் ஆண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் பயண யோகம் உண்டு. வருமானம் உயரும். சேமிப்பு அவசியம். புதிய காதல் ஆரம்பமாகலாம். மொத்தத்தில் சந்தோஷமான வருடம். மகர ராசிக்காரர்களே, 2026 உங்கள் உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும் ஆண்டு.
பதவி உயர்வு உறுதியானது. நிலையான வருமானம் கிடைக்கும். மூத்தவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மொத்தத்தில் நல்ல இந்த ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். கும்பராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு புதிய யோசனைகள் வெற்றி தரும் ஆண்டு. டெக்னாலஜி மற்றும் கலைத்துறையில் முன்னேற்றம், எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல மாற்றங்கள் வரும். மொத்தத்தில் புதுமை மற்றும் மாற்றம் நிறைந்த வருடமாக அமையும். மீனராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு ஆன்மீகமும் முன்னேற்றமும் சேர்ந்த ஆண்டு. மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணநிலை சீராகும். உண்மையான உறவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் மன அமைதி தரும் வருடம். 2026 புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் தரட்டும். உங்கள் முயற்சி மற்றும் நேர்மையான எண்ணம் உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். ஆக மொத்தம் இந்த 2026 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.